Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட, கோபியோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, சரிடா நீ வந்து எந்த பணமும் எனக்காக கொடுக்காத, அட்லீஸ்ட் யார்கிட்டயாவது கடன்காரர்கிட்டயாவது வாங்கி கொடு, நான் வேலைக்கு போனால் அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், என்னால் ராதிகா கிட்டலாம் சமாளிக்க முடியாதுன்னு சொன்னதும், வேண்டாடா கோபி, தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிட்டு இருக்க, முதல்ல கிரெடிட் காரங்க கிட்ட இன்னமும் பணம் கொடுக்காத இருக்கேன்றாங்க, நீயும் கொடுக்க மாட்டேன்ற, வேற நான் என்ன தாண்டா பண்ணட்டும், இப்போ எனக்கு வேற வழி கிடையாது, நான் இதை செஞ்சு தாண்டா ஆகணும்னு சொன்னதும் சரி வான்னு சொல்லிட்டு கோபியோட ஃப்ரெண்டு வட்டிக்காரங்க கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவங்க கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஒழுங்கு மரியாதை இந்த பணத்தை வந்து நீங்க கரெக்டா வந்து வட்டி எல்லாம் சேர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு 1 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபி 1 லட்சம் வேணாம், எனக்கு 2 லட்சமா கொடுங்கன்னதும், டே உன்னால வந்து வட்டி கட்ட முடியுமான்றாங்க. இங்க பாருடா, ராதிகாவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும், அவளுக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமான்றாங்க. கோபி அளவுக்கு மீறின செலவு, அளவுக்கு மீறின கடன் நீ வாங்குறடான்றாங்க. 2 லட்சம் ரூபாய் தான்டா, நான் ஒரு மாசம் சம்பளத்துல அது வந்துடுண்டான்னு சொல்லிட்டு கோபி ரொம்பவே நம்பிக்கையா கடன் வாங்குறாங்க. கோபியோட ஃப்ரெண்டு, நீ பட்டு தாண்டா திறந்த போற, அதுக்கப்புறமா தான் பாக்கியோட அருமையும் குடும்பத்தோட அருமையும் உனக்கு புரியும், அது வரைக்கும் நீ இப்படி தாண்டா பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு சரி உன் இஷ்டம் நீ வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கையெழுத்து போடுறாங்க. கோபி 2 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு இதை வச்சு நம்ம ராதிகா கேட்டது எல்லாமே பூர்த்தி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல அங்கிருந்து கிளம்பி போறாங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.